Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். மருதமலை முருகன் கோயிலில் நடிகை த்ரிஷா என்ன பண்ணியிருக்கிறார் தெரியுமா என்ற தகவலின் ஊடாகத்தான் இணைந்திருக்கின்றோம். தற்பொழுது சமூக வலைதளங்களில் நடிகை த்ரிஷா மருதமலை முருகன் கோவிலில் பிரார்த்தனை பண்ணிய வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது அதிகமாக பகிரப்பட்டு வருகின்ற இடத்தில் குறிப்பாகவே வந்து நடிகைகள் வெளியே சென்றாலோ அல்லது நடிகர் வட்டாரத்தோ ஏதாவது ஒரு விசேடம் நடந்தாவோ அவ்வப்போது குறுங்காணொலிகள் வெளியாகின்றது வழக்கம். அதே போன்றுதான் நடிகை த்ரிஷா வந்து மருதமலை முருகன் கோயிலுக்கு சென்றிருக்கின்றார். அங்கு முருகன் கோயிலின் முன்பாக அமர்ந்தவாறு அவர் தியானம் செய்த காணொளி தான் தற்பொழுது சமூக வலைதளத்தில் அதிகமாக பார்க்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக எல்லோருக்குமே தெரியும், tamil நடிகைகளின் முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கின்றவர் நடிகை த்ரிஷா. அவருக்கு நாற்பது வயது வந்தாலும் இப்பொழுதும் இளம் நடிகைகளுக்கு டப் கொடுக்கும் விதமாகவே அவருடைய அழகை மேலும் மெருகேற்றி வருகின்றார். அவருடைய அழகுக்கு முக்கியமாக குறிப்பாக அவரே கூறிய விடயம் வந்து தான் அதிகமாக பழங்களை சாப்பிடுவது, மற்ற சாப்பாட்டை அதிகமாக சாப்பிடுவதில்லை என்று பல காரணங்களை கூறியிருக்கின்றார். அவ்வாறு தன்னுடைய உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கின்ற த்ரிஷா வந்து விஜய் நடிப்பில் வெளியான கோட் திரைப்படத்தில் வந்து மட்ட பாடலுக்கு நடனமாடி இருந்திருந்தார். அது மட்டுமல்லாது தற்பொழுது அவர் கைவசமும் பல படங்களை வைத்திருக்கின்றார் என்ற தகவலும் அவ்வப்போது சமூக வலைதளங்களில் அப்டேட் வந்த வண்ணமே இருக்கின்றது. இந்த நிலையில் தான் வந்து சினிமாவிற்கு வந்து இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டது என்று தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கும் விதமாக பதிமூன்றாம் திகதி அன்று சமூக வலைதளங்களில் பலருக்கு நன்றியை தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாது தற்போது அவர் மருதமலை முருகன் கோயிலுக்கு சென்று கீழே அமர்ந்திருந்தவாறு தியானம் செய்துள்ள காணொலியானது தற்பொழுது வைரலாகி வருகின்றது. இந்த இடத்தில் நடிகை த்ரிஷாவுடைய செயற்பாடுக்கு பலதரப்பட்டவர்களும் பலவிதமான கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவலை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். வணக்கம்.